ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் வந்து ஃபுல் வீடியோ வந்து வருது. ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து கோவிலுக்கு வந்து போயிருந்தோம். ஸோ ஒரு ஃபியூ மந்த் பேக். ஸோ அந்த கோயில் வந்து என்னென்ன கோயிலுக்கு போயிருந்தோம் அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஸோ மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து பண்ணிவிட்டு நாங்கள் சண்டே டைமில் தான் நாங்கள் வந்து போயிருந்தோம். ஸோ இட்லி சட்னி எல்லாமே சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். ஒரு 9, 9:30க்கு நாங்கள் வந்து கிளம்பியிருப்போம். நாங்கள் வந்து ஒரு 2 கோவிலுக்கு வந்து போயிருந்தோம். ஸோ ஃபஸ்ட்டு கோயில் வந்து பார்த்திங்கன்னா ராஜராஜேஸ்வரி கோவில். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ shrungagiri Shanmukha temple அப்படின்னு சொல்லிட்டு 2 கோயிலுக்கு வந்து போயிருந்தோம். ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆகிட்டேன். நானும் பாப்பாவும் வந்து ட்வின்னிங் இன்றைக்கி. ஸோ 2 பேரும் சேம் கலர் ட்ரெஸ்ஸில் தான் வந்து போகிறோம். ஸோ நீங்கள் வீடியோவில் பார்ப்பீங்க. ஸோ நாங்கள் வந்து ராஜராஜேஸ்வரி கோயிலுக்கு வந்து வந்துட்டோம். இங்கே வந்து என்ன ஆச்சு அப்படின்னா, என்ட்ரன்ஸில் மட்டும்தான் எங்களால் வந்து வீடியோ எடுக்க முடிஞ்சுது. அதுக்கு மேலே வந்து வீடியோ எடுக்க முடியல. ஏன் அப்படின்னா ஃபுல்லாகவே வந்து வீடியோ not allowed அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதான் வந்து பார்த்திங்கன்னா Rajarajeshwari temple. இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த நம்ம ஃப்ரீ ஏர் வந்து விட்டுட்டு போக முடியாது, கண்டிப்பாக ஷால் வந்து போட்டுட்டு போகணும். அப்புறம் வந்து ஃபோன் இருந்தாலும் நம்ம வந்து வீடியோஸ் அலோவ் பண்ண மாட்டாங்க, ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ எங்களுக்கும் அப்படி தான் ஆச்சு. நாங்கள் வந்து அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி எப்படியோ ஃபோட்டோஸ் வீடியோஸ் வந்து எடுத்துட்டோம். இது வந்து வெளியில் சைடு. ஸோ அந்த ராஜராஜேஸ்வரி கோயில் வந்து அவுட்டர் சைடில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து புறாலாம் ரொம்ப அழகாக இருந்தது. ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுக்கிறதுக்குலாம் ரொம்ப நல்லா இருந்தது. நாங்கள் மார்னிங் டைம் போயிருந்ததுனால வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு வெயிலும் இல்லை. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்குள்ளே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. நீங்கள் கண்டிப்பாக banglore இல் இருக்கீங்க அப்படின்னா இந்த கோயிலுக்கு ஒரு தடவை போய் விசிட் பண்ணி பாருங்கள். நீங்கள் நார்மலாக வந்து கூகுளில் வந்து ராஜராஜேஸ்வரி கோயில்னு போட்டிங்கனாவே உங்களுக்கு அட்ரஸ் எல்லாமே வந்துடும். செகண்ட் நாங்கள் எங்கே போயிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Shanmukha temple வந்து போயிருந்தோம். ஸோ shrungagiri Shanmukha temple, இந்த கோயிலை பற்றி நிறைய பேருக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அந்த 6 முகம் கண்ட முருகரோட அந்த சிலை நம்ம நிறைய பேர் வந்து யூடியூப்பில் பார்த்துருப்போம். ஸோ அந்த கோவிலுக்கு தான் நாங்கள் வந்து போயிருந்தோம். கீழே வந்து பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸ் எப்படி இருந்துச்சுன்னு நீங்கள் ஃபஸ்ட்டே பார்த்துருப்பீங்க. மேலேருந்து உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள் இங்கேருந்து. ஸோ இதுதான் அந்த மயில் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் என்ட்ரன்ஸ். ஸோ அங்கே ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ் ஆன உடனே பார்த்தீங்கன்னா பிள்ளையார் இருப்பார். ஸோ அங்கே போயிட்டு நம்ம சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் மேலே வந்தோம் அப்படின்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா சிவனோட அந்த லிங்கம் இருக்கும். அங்கே போயிட்டு சிவலிங்கத்தை தரிசனம் பண்ணிவிட்டு அங்கே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அமைதியாக இருக்கும். ஸோ அங்கே கொஞ்ச நேரம் இருந்துட்டு அங்கே சாமி கும்பிட்டு நாங்கள் வந்து கிளம்பி அப்படியே மேலே வந்துட்டோம். மேலே நடக்க நடக்கவே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்தது. கோயில் பார்க்குறதுக்கு இங்கேருந்து எவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லாக இருக்குன்றதை நீங்களே பாருங்கள். சுற்றி வந்து பார்த்திங்கன்னா பாறைகள் தான். அப்புறம் அந்த சைடு எல்லாமே வீடுங்க. ஸோ இங்கேருந்து அந்த வியூவை பார்க்கறதுக்கு வந்து அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்தது.
நீங்கள் இது வரைக்குமே வந்து Shanmukha temple வந்து போனதில்லை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு தடவை வந்து ஃபேமிலியோட ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அங்கே பாருங்கள், அங்கே வந்து சிவலிங்கம் வந்து இருந்தது. நாங்கள் அந்த சைடு போகல, பட் வந்து வீடியோஸ் மட்டும் நான் எடுத்திருந்தேன். அங்கே நிறைய பேர் போய் வீடியோஸ் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. உங்களுக்கு இங்கேருந்து மேலே போகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ கஷ்டமாலாம் இருக்காது. ரொம்பவே வந்து படிக்கட்டில் ரொம்ப ஸ்மூத்தாக தான் வந்து வச்சுருந்தாங்க. ஈஸியாக நம்ம போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா முருகரை வந்து தரிசனம் பண்ணிவிட்டு அங்கேயே கொஞ்ச நேரம் உட்காந்து இருந்துட்டு நாங்கள் வந்து கிளம்பி வந்துட்டோம். ஸோ அங்கே பாருங்கள் சிவலிங்கம், நிறைய பேர் அந்த சிவலிங்கத்துக்கிட்ட போயிட்டு ஃபோட்டோஸ்லாம் எடுத்தாங்க. இங்கே பாருங்கள் முருகரோட அந்த ஆறு முகம் வந்து இவ்வளோ ஒரு அழகாக தெரியுது அப்படின்னு பாருங்கள். இதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வருவாங்க. ஸோ அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு. நம்மளுக்கு என்ன தான் தூரத்துலேருந்து பார்த்தாலும் யூடியூப்பில் வந்து நம்ம பார்த்தாலுமே கிட்ட போய் பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு. பெங்களூரில் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த டெம்பிளுக்கு போய் பாருங்கள். அவ்வளோ ஒரு மன அமைதியாக இருக்கும். எனக்கு வந்து பர்சனலாக ரொம்பவே வந்து பிடிச்சிருந்தது இந்த கோவில். இங்கே வந்து டைமிங் வந்து பார்த்திங்கன்னா மார்னிங்லேருந்து அந்த 12:30க்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா முருகருக்கு வந்து அந்த பூஜைலாம் பண்ணி க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. ஸோ 12:30க்கு மேலே க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. அதுக்கு முன்னாடியே நம்ம போயிட்டு சாமி கும்பிட்டு வரணும். எனக்கு தெரிஞ்சு ஈவினிங் டைமில் வந்து இருக்கா அப்படின்றது எனக்கு தெரியல. நாங்கள் வந்து மார்னிங் தான் வந்து போயிருந்தோம். ஸோ மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா சாமிக்கு பூஜைலாம் பண்ணி முடிச்சுட்டு 12:30 1 o'clockக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நட சாத்திடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்மளை கிளம்ப சொல்லிடுவாங்க. ஸோ நாங்களும் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டு பூஜைக்கு தான் போனோம். இதுக்கு முன்னாடி போன ராஜராஜேஸ்வரி கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா வீடியோஸ் ஃபோட்டோஸ் எடுக்கக்கூடாதுன்னு சொன்னதுனால நான் வந்து உள்ளே வந்து முருகர்கிட்ட அந்த தரிசனம் பண்ணதெல்லாம் எடுக்கவே இல்லை. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சிலைகள் வந்து விநாயகர் சிலையிலேருந்து எல்லா சிலையும் வச்சுருந்தாங்க. எல்லாமே ரொம்ப யூனிக்காக அழகாக குட்டி குட்டியாக இருந்தது. நான் அதெல்லாம் வந்து ஃபோட்டோஸ் வீடியோஸ் என்னால் எடுக்கவே முடியல, பயமாக இருந்தது. ஸோ நம்ம வந்து வீடியோஸ் ஃபோட்டோஸ் எதனா எடுத்தோம் அப்படின்னா எதனா சொல்லுவாங்களோ அப்படின்ட்டு. ஆனால் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து எடுத்திருக்காங்க. ஸோ நான் அதை வந்து வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா தான் பார்த்தேன். ஸோ நெக்ஸ்ட் டைம் போகணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அங்கே இருக்கிற அந்த சிலைகள்லாம் வந்து நான் வீடியோ எடுத்து நான் உங்களுக்கு கண்டிப்பாக காமிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி vlogs பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.